தேனி பொதுமக்கள் நிச்சயமாக குக்கர் சின்னத்துக்கு வாக்களித்து அமோக வெற்றி வெற்றி பெற செய்வார்கள் என டிடிவி தினகரன் உசிலம்பட்டியில் கூறினார். அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தலைவர்களில் ஒருவரும் எம்பி எம்எல்ஏ ஆகவும் பதவி வகித்தவரும் கள்ளர் கல்விக் கழகம் உருவாக காரணமாகவும் இருந்தவர் பி கே மூக்கையா தேவர். இந்நிலையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் கல்லூரி வளாகத்தில் அமைந்துள்ள பி கே மூக்கையா தேவரின் நினைவிடத்தில் அவரின் நூற்றி ஓராவது பிறந்த தின நாளை முன்னிட்டு பல்வேறு கட்சியினரும் பல்வேறு அமைப்பினரும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இந்நிலையில் அமமுக சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினார். பின் செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் என்று கேட்டதற்கு தேனி பொதுமக்கள் நிச்சயமாக குக்கர் சின்னத்துக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்வார்கள் என்றவர், தேர்தல் ஆணையம் விவசாய சின்னம் நாம் தமிழர் கட்சிக்கு வழங்கவில்லை, ஆனால் பாஜக கூட்டணி கட்சிகளுக்கு கேட்ட சின்னங்கள் வழங்கப்பட்டுள்ளது என கேட்டதற்கு சீமான் அவர்களுக்கு தென்காசியிலேயே பதில் சொல்லிவிட்டேன். மக்கள் நீதி மய்யம் கட்சி பிஜேபி கூட்டணியில் இல்லை, அவர்களுக்கு எந்த தகுதி அடிப்படையில் சின்னம் கொடுத்தார்களோ அதன்படி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது என சீமானிடம் தெரிவித்தேன். சீமானுக்கு சின்னம் கொடுக்க கூடாது, கிடைக்கக்கூடாது எண்ணம் எனக்கு இல்லை. காலதாமதம் செய்தால்தான் சின்னம் கிடைக்கவில்லை. அதை திசை திருப்புவதற்கான பாஜகவில் கூட்டணி இருப்பவர்களுக்கு சின்னம் வழங்கியுள்ளார்கள் என தெரிவித்து இருப்பது தவறு என்றார். உசிலம்பட்டி பொதுமக்களிடம் எதை வைத்து வாக்கு சேகரிப்பீர்கள் என கேட்டதற்கு, தொகுதி மக்களின் தேவையான வளர்ச்சி திட்ட பணிகளில் என்ன தேவையோ செய்து கொடுப்பேன், அந்த பகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களும் பிரதமர் மோடியிடம் வாங்கி தருவேன் என்றார். இரட்டை இலை சின்னம் மூலமாக அடையாளம் காட்டப்பட்டவர்கள் இப்போது தொகுதிக்கு சென்றாலும் இரட்டை இலை தான் நினைவில் வரும் என கேட்டதற்கு, இரட்டை இலை துரோகி கையில் இருப்பதால் ஆர் கே நகரில் அம்மா அவர்களின் தொகுதி அம்மாவின் தொகுதி, அம்மாவின் மறைவிற்கு பின்பு எனக்கு கிடைத்த சின்னம்தான் குக்கர் சின்னம். சின்னத்தை வைத்து போட்டி போட்டேன். உதயசூரியன் சின்னத்தை டெபாசிட் இழக்க வைத்தது. இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமி பல ஆயிரம் கோடி பணம் கொடுத்து இரட்டை இலை சின்னத்தை வாங்கினார். ஆனால் நாற்பது ஆயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் அவரை தோற்கடித்தேன். இரட்டை இலை துரோகி கையில் உள்ளது. எம்ஜிஆரின் சின்னம் பி எஸ் ஆர் வீரப்பன் இடமும் நம்பியாரிடம் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் பொதுமக்கள் பார்க்கிறார்கள் என்றவரிடம், ராமநாதபுரம் தொகுதியில் வாக்கு சேகரிக்கும் போது ஓபிஎஸ் இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டிருந்தார் என கேட்டதற்கு, அது வாய் தவறி வந்திருக்கலாம், பெரிய விஷயமில்லை. ஓபிஎஸும் நானும் இணைந்திருப்பது அம்மா கண்ட இயக்கத்தின் தலைவர் கண்ட இயக்கத்தின் அம்மாவின் உண்மையான தொண்டர்களிடம் ஒப்படைக்கத்தான் இணைந்து அரசியல் பயணம் தொடரும் என பேட்டியளித்தார். உசிலம்பட்டி செய்தியாளர் சங்கர்நாத்.
கல்வி தந்தை மூக்கையா தேவர் அவர்களின் பிறந்த நாள் விழாவிற்கு அவருக்கு நாங்கள் வீர வணக்கம் செலுத்த வந்திருக்கிறோம். உங்களுக்கு நன்றாக தெரியும், பசும்பொன் ஐயா தேவர் அவர்களின் வாரிசு போல் இந்த பகுதி மக்களுக்காக ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வழியிலே மக்களுக்காக பாடுபட்டவர் ஐயா மூக்கையா தேவர்.
அவருடைய புகழ் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அவருக்கு இந்த பகுதியில மக்கள் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு வந்து அவருக்கு பிறந்த நாள் அன்றைக்கு இங்கே வந்து அவருக்கு வீர வணக்கம் செலுத்துவது வழக்கம். நாங்களும் இன்றைக்கு வந்திருக்கிறோம். உறுதியாக தேனி நாடாளுமன்ற தொகுதி மக்கள் குக்கர் சின்னத்திற்கு வெற்றி அளிப்பார்கள். ஆமா, அவர் திரு சீமான் அவர்களுக்கு நான் அன்னைக்கு தென்காசிலே பதில் சொல்லிட்டேன். மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் கட்சி வந்து பிஜேபி கூட்டணியில இல்ல, அவர்களுக்கு எந்த தகுதியின் அடிப்படையில் கொடுத்தாங்களோ அதே அடிப்படையில தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சீமான் அவர்களுக்கு சொன்னேன். அவர்களுக்கு பதில் சொன்னேன். இன்னொன்னு சொல்றேன், சீமான் அவர்களுக்கு கொடுக்க கூடாது, அவருக்கு கிடைக்க கூடாதுங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. அவர் தேர்தல் ஆணைய விதிமுறைப்படி ஜனவரி எட்டாம் தேதி முதல் வாரத்தில் வந்த அறிவிக்கையின்படி அவர் முன்பே காலத்தில் அவர் வந்து அப்ளிகேஷன் போட்டிருந்தா அவருக்கு கிடைச்சிருக்கும். அவர் காலம் தாழ்த்தியதால் தான் கிடைக்கல. அதை திசை திருப்புவதற்கு நண்பர் சீமான் அவர்கள் பாஜக கூட்டணியில் உள்ள அமமுக கொடுத்திருக்காங்களா பேசுறாரு. அது தவறு. இங்க வந்து தொகுதி மக்களின் தேவையான வளர்ச்சி திட்டங்களை கொடுப்பதுதான் எங்களுடைய கடமை. ஏற்கனவே அவர்களுக்கு தெரியும், நான் வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இந்த பகுதியில பணியாற்றி இருக்கேன். என்னென்னலாம் அவர்களுக்கு இந்த பகுதி மக்களுக்கு தேவையோ அதெல்லாம் செய்து கொடுத்துருக்கோம். அது மாதிரி இந்த தொகுதிக்கு இந்த பகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் பிரதமர் மோடி அவர்கள் மூலம் நான் நிறைவேற்றி தருவேன். அது அதே இரட்டை இலை துரோகிகள் கையில இருக்கிறதுனால ஆர்கே நகர் தொகுதி உங்களுக்கு தெரியும், அது அம்மா அவர்கள் தொகுதி. அம்மா அவர்கள் மறைவிற்கு பிறகு அங்க அந்த கிடைத்த சின்னம் தான் அந்த குக்கர் சின்னம். அந்த குக்கர் சின்னம் தான் அங்க உதயசூரியனை டெபாசிட் எடுக்க வச்சது. இரட்டை இலை சின்னத்தை ஆளுங்கட்சியா இருந்த பழனிசாமி பலாயிரம் கோடி பணம் செலவு செய்தும் அவர்களை விட நாற்பதாயிரம் வாக்குகள் மேல் வித்தியாசத்துல இந்த சின்னத்தை அம்மாவின் தொகுதி மக்கள் எனக்கு கொடுத்த சின்னம். அதனால இவங்க ஏதாவது பேசுறதுக்கு தான் நம்ம ஒன்றும் பதில் சொல்ல வேணாம். இன்னைக்கு இரட்டை இலை இன்றைக்கு துரோகி கையில் இருக்கு, தவறானவர்களிடத்தில் இருக்கு. எம்ஜிஆருடைய சின்னம் பி எஸ் வீரப்பாவிடமோ எம் என் நம்பியாரிடமோ இருந்தா எப்படியோ அப்படிதான் மக்கள் பார்க்கிறாங்க. அதான் அது பலவீனம் ஆயிட்டு இருக்கு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு தெரிய வரும். வாய் தவறுதெல்லாம் வந்திருக்கோம். ஏன்னா அவர் அந்த சின்னத்துல இருந்தது, அது அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இன்னொன்னு, நானும் திரு ஓபிஎஸ் அவர்களும் இன்றைக்கு இணைந்திருப்பதை அம்மாவின் இயக்கத்தை, தலைவர் கண்ட இயக்கத்தை அம்மாவின் உண்மையான தொண்டர்களிடம் ஒப்படைப்பதற்காகத்தான், அதை மீட்டெடுப்பதற்காகத்தான் எங்களது அரசியல் பயணம் வருங்காலத்தில் தொடரும்.